வணக்கம். வணக்கம். மாவீரர் நாளை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் உள்ள மாவீரர் துயிலுமில்லங்கள் அனைத்தையும் சுத்தம் செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கான நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள், பொது அமைப்புகள், பிரதேச மக்கள் இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். துயிலுமில்ல வளாகத்தில் சுடரேற்றி துப்புரவு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி மாவீரர் வாரம் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தேழாம் தேதி வியாழக்கிழமை மாலை சுடரேற்றப்படும். இலங்கையின் சனத்தொகையில் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் எண்ணிக்கை குறைவடைந்து காணப்படுவதை அவதானிக்க முடிகிறது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட சனத்தொகை புள்ளி விவரத்துடன் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கணக்கெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட மாவட்ட ரீதியிலான புள்ளி விவரத்தில் எமது வடக்கு கிழக்கு தாயகத்தில் உள்ள எட்டு மாவட்டங்களையும் கூர்ந்து கவனித்தால் ஈழத்தமிழுடைய சனத்தொகை குறைவடைந்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மட்டும் தமிழர்கள் இரண்டு புள்ளி மூன்று வீதம் கூடியுள்ளது. இலங்கையின் அரசியல் யாப்பின்படி விகிதாசார தேர்தல் அரசியல், மாவட்ட ரீதியிலான அபிவிருத்தி, வேலைவாய்ப்பு, வளப்பங்கீடு, பொருளாதார திட்டமிடல் அனைத்துமே மக்கள் தொகையினை முன்னிறுத்திய பங்கீடுகள் பகிரப்படும் நிலை உள்ளது. எனவே ஒரு இனத்தின் நிலம் மட்டும் விடுதலை பெறுவதில்லை, நிலத்தில் வாழும் சனத்தொகையிலும் இன விடுதலை தங்கியுள்ளது என்பதால் எதிர்காலத்தில் வடகிழக்கு வாழ் தமிழர்கள் சிந்திக்க வேண்டும். அடுத்த கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இந்த நிலைமையை மாற்ற இப்போதே முயற்சிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர் இளைஞர்களும் தேர்தல்களில் வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கான சட்டம் இயற்றப்படும். வாக்குரிமையை பெற்றுக் கொடுக்க நாங்கள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக செயல்பட்டோம். ஆனால் நடைமுறைப்படுத்த முடியாமல் போய்விட்டது என அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் நடந்த குண்டு வெடிப்புகளால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் நாட்டின் புலனாய்வு அமைப்புகள் தீவிரமாக இருப்பதால் நாட்டில் எந்த பாதுகாப்பு பிரச்சினையும் இல்லை என்றும் பாதுகாப்புத்துறை, குறிப்பாக முப்படைகள் மற்றும் போலீசார் தேசிய பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றனர். இலங்கையின் புலனாய்வுத்துறை தொடர்ந்தும் செயல்பட்டு வருகிறது என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் போதைப்பொருள் பிரச்சினை ஒரு பெரிய சவாலாக மாறியுள்ளதால் அரசியல் கட்சிகள் என்ற வேறுபாடு இல்லாமல் சகல மக்களையும் அணி திரட்டி அவர்களை ஈடுபடுத்துவதன் மூலம் அதை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி முழு சமூகத்தையும் உள்ளடக்கும் வகையில் நான்கு தளங்களின் கீழ் ஒரு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் இடம்பெற்ற இருபத்தி மூன்றாவது ஆசிய மாஸ்டர் மெய் வல்லுநர் போட்டியில் யாழ் காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரியின் பழைய மாணவனான ஐம்பது வயது கொண்ட செல்வராஜா ரமணன் பங்கு பெற்றி உயரம் பாய்தலில் தங்கப் பதக்கத்தையும் முப்பாய்ச்சல் மற்றும் கோலூன்றி பாய்தலில் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இப்போட்டியில் இருபத்தி இரண்டு ஆசிய நாடுகளைச் சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இலங்கையிலிருந்து இருநூற்றி ஐம்பது வீர வீராங்கனைகள் பங்கு பெற்றிருந்தனர்.
ஆவா குழு தலைவன் வினோத் உட்பட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆவா குழு வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் அவருடைய சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு கொலை தொடர்பான விசாரணையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பெண் ஒருவர் உட்பட பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் பதினெட்டு வயதான துப்பாக்கிதாரி தனக்கு துப்பாக்கியை வழங்கியவர்கள் தொடர்பில் தகவல் வழங்கியுள்ளார். அதன் காரணமாக வத்தளையில் வெவ்வேறு இடங்களிலிருந்து இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இருவரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் ஆவா குழுவின் உறுப்பினர்கள் என்றும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சி மாவட்டத்திற்கு நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையால் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற குழாய் வழி குடிநீர் பொருத்தமற்ற வகையில் காணப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கிளிநொச்சியின் பரவி பாஞ்சான், திருநகர், பரந்தன், பூநகரி போன்ற பிரதேசங்களுக்கு விநியோகிக்கப்படுகின்ற நீரானது சேற்று நீரின் நிறத்திலும் மணத்திலும் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. பொதுமக்களின் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்த விடயம், கிளிநொச்சி மாவட்டத்திற்கு இரண்டு நீர் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து நீர் விநியோகம் மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்று புதிதாக நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையம், இரண்டாவது ஏற்கனவே காணப்படுகின்ற பாரம்பரிய முறையிலான பழைய நீர் சுத்திகரிப்பு நிலையம். தற்போது பெய்த மழையுடன் கிளிநொச்சி குளத்தின் நீரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக, அதாவது அதிகளவு சேற்று நீர் குளத்தை வந்தடைந்தமையால் பழைய நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் ஊடாக அவற்றை முழுமையாக சுத்திகரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக கிளிநொச்சியின் ஒரு பகுதி பிரதேசங்களுக்கு விநியோகிக்கப்படுகின்ற நீர் கலங்கிய நீராக காணப்படுகின்றது. தனது பெயருக்கும் கௌரவத்திற்கும் பங்கம் விளைவிக்கும் வகையிலும் அரசியலில் இருந்து ஒதுக்கச் செய்யும் நோக்கத்திலும் ஊடகம் வழியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக கூறப்படும் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் எனப்படும் விந்தன் கனகரட்னம் என்பவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார். கோரிக்கை கடிதம் அனுப்பி வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அவர் குறிப்பிட்ட கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானவை என்றும் அந்த கருத்துக்கள் தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் தென்பகுதிக்கு மேற்கொள்ளும் ஒதுக்கீடுகளைப் போல வடக்குக்கும் அதே அளவிலான சமனான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றில் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக போருக்கு பின்பான காலத்தில் வன்னி மாவட்டம், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் பல்வேறு தரப்படுத்தல்களும் கடைசி நிலையிலும் கடைசிக்கு அண்மைய நிலையிலும் விளங்கியதை இலங்கை அரசின் புள்ளி விவரங்களில் பார்க்க முடிகிறது என புள்ளி விவரங்கள் ரீதியில் எடுத்துரைத்துள்ளார்.
மேலும் வவுனியா வடக்கில் தமிழ் மக்களின் பூர்வீக குளங்கள் மற்றும் வயல் காணிகள், பழந்தமிழ் கிராமங்கள் என்பவற்றை ஆக்கிரமித்து மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் எல்வலய பிரிவால் முன்னெடுக்கப்படவுள்ள கிவுலோயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டமைக்கும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றில் கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார். ஏழு நாட்களுக்குள் வைத்தியர்களுடைய பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாடு முழுவதும் பாரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று அரச வைத்தியர்களின் அதிகாரிகள் சங்கம் அரசாங்கத்தை எச்சரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களுடைய புறக்கணிப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள பாதகமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிணை வழங்கியுள்ளது. யாழ்ப்பாண குடாநாட்டில் காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கான ஒரு திட்டத்தை தயாரிக்க மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை மற்றும் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மேல் முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நன்றி.